Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கிளீனிங் டிப்ஸ், கிச்சன் டிப்ஸ், அது போலவே சூப்பரான ஒரு ரெசிபியும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நியூவா பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டில் நம்ம அப்பளம் எல்லாம் பொரிச்சோம்னா ஒரு சில நேரங்கள்ல அது மீதமாயிடும். மீதமான அப்பளத்தை ஸ்டோர் பண்றதுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸ் ஏதாவது இருந்துட்டு அதுல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குக்கர் இருந்துச்சுனாலே போதும், அப்பளம் சூப்பரா கிறிஸ்பியா எத்தனை நாளானாலும் அப்படியே இருக்கும். முக்கியமா ஸ்டோர் பண்ணும்போது குக்கரோட மூடியில பாத்தீங்கன்னா கேஸ்கட் போட்டு விசிலும் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்க. நம்ம வீட்டில் பழைய குக்கர் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்பளம் ஸ்டோர் பண்றதுக்கு இன்னொரு மெத்தட் நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருந்திருப்பேன். அப்பளத்தை பிளாஸ்டிக் கவர்ல போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்ப குளிர் சீசன், இந்த டைம்ல லெமன் ரொம்ப சீப்பாவே கிடைக்கும். 10 ரூபாய்க்கு நம்ம லெமன் வாங்கினாலே ஒரு 4-5 லெமன் கிடைக்கும். இந்த மாதிரி சீப்பா கிடைக்கிற டைம்ல லெமன் வாங்கி ரொம்ப மாசத்துக்கு எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு பார்க்கலாம். லெமன் வாங்கிட்டு வந்ததுமே இதை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இதுக்குள்ள இந்த லெமன்லாம் போட்டு வச்சிருங்க. லெமன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்தி இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எலுமிச்சம்பழத்தை நம்ம கழுவுறப்பவே எலுமிச்சம்பழம் ஏதாச்சும் பழுத்து போயிருந்தாலோ இல்லை கெட்டு போயிருந்தாலோ அதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் தனியா மாத்திருங்க. ஃப்ரெஷ்ஷானதை மட்டும் இந்த மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணுங்க, அப்பதான் ரொம்ப நாளைக்கு வரும். இனி இந்த பாட்டிலை நீங்க அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்க. இது குறைஞ்சது 3 மாசம் வரைக்குமே கெட்டு போகாது, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். முக்கியமா இந்த மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணும்போது பிளாஸ்டிக் பாட்டில் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ல போட்டு ஸ்டோர் பண்ணுங்க. நம்ம எல்லார் வீட்லயுமே பூஜா ரூம்ல யூஸ் பண்றதுக்கா இருந்தாலும் சரி, ஒரு சில நேரங்கள்ல கிச்சன்ல யூஸ் பண்றதுக்கா இருந்தாலும் சரி, தீப்பெட்டி வாங்கி வச்சிருப்போம். இந்த தீப்பெட்டியை டெய்லியுமே நம்ம திறந்து திறந்து யூஸ் பண்ணும்போது தீக்குச்சி சீக்கிரமா நமத்து போயிடும். அதுலயும் மழை நேரங்கள்ல சீக்கிரமாவே தீக்குச்சி நமத்து போயிடும். அவசரத்துக்கு நம்ம தீக்குச்சி பத்த வைக்கும் போது பத்தாது. இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு சாக் பீஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது பெரிய தீப்பெட்டி பாக்ஸ்னால சாக் பீஸை ரெண்டா உடைச்சு இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இதுவே சின்ன பாக்ஸ் தீப்பெட்டியா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன பீஸ் சாக் பீஸ் போட்டாலே போதும். இந்த மாதிரி சாக் பீஸ் போட்டு அதுக்கப்புறம் இந்த தீப்பெட்டியை மூடி வச்சிருங்க. இந்த மாதிரி மூடி வைக்கிறதுனால தீக்குச்சி எத்தனை நாளானாலும் நமத்து போகாது. ஒருவேளை உங்க வீட்டுல சாக் பீஸ் இல்லாட்டி நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய அரிசி இருந்தாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சமா அரிசி எடுத்துக்கோங்க. இதை அந்த தீப்பெட்டி பாக்ஸுக்குள்ள போட்டுட்டு அதுக்கப்புறம் தீப்பெட்டியை நீங்க மூடி வச்சிடலாம். அரிசி அல்லது சாக் பீஸ் இதுல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க தீப்பெட்டி பாக்ஸுக்குள்ள போட்டு வச்சாலே போதும், எவ்வளவு நாளானாலும் தீக்குச்சி நமத்து போகாது. இந்த டிப்ஸையுமே கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் கேரட் பீட்ரூட்லாம் துருவுறதுக்காக அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிரேட்டர் கொஞ்ச நாள் ஆகும் போதே இதோட ஷார்ப்னஸ் போயிடும். இந்த கிரேட்டரை ஷார்ப் பண்றதுக்காக நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆன ஒரு அகல் விளக்கு தான். இந்த மண் விளக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா ஷார்ப் பண்ணி கொடுத்துருங்க. இதை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இந்த மண் விளக்கு வச்சு இந்த கிரேட்டர்ல கேரட் பீட்ரூட்லாம் எப்படி துருவோமோ அதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. கிரேட்டரோட பெரிய ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல, சின்ன ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல, எல்லா இடத்துலயும் இதை வச்சு நான் தேய்ச்சி விட்டுறேன். அதுக்கப்புறம் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். கிரேட்டர் புதுசா வாங்கும்போது எந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்குமோ அதே மாதிரி இந்த மண் விளக்கு வச்சு தேய்க்கும் போதும் நல்ல ஷார்ப் ஆயிடும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் நட்ஸ் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது என்னதான் நம்ம ஏர் டைட்டா ஸ்டோர் பண்ணாலுமே கொஞ்ச நாள் ஆகும்போது பாத்தீங்கன்னா அதோட கிறிஸ்பினஸ் போயிடும். இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன் போல அரிசி சேர்த்துக்கோங்க. இனி இந்த டிஷ்யூ பேப்பரை நல்லா டைட்டா மடிச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடலாம். இனி இந்த டிஷ்யூ பேப்பரை நான் அன்னைக்கு பாதாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன் இந்த பாக்ஸுக்குள்ள போட்டு நல்லா டைட்டா ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். இந்த மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணி பாருங்க, நட்ஸ் எவ்வளவு நாளானாலும் நமத்து போகாம நல்லா கிறிஸ்பியாவே இருக்கும். இல்லாட்டி நட்ஸை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ்னே சொல்லலாம். நம்ம வீட்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய தண்ணி உப்பு தண்ணியா இருந்துச்சுன்னா நம்ம பக்கெட் ஆகட்டும் மக் ஆகட்டும் சீக்கிரமாவே உப்பு படிஞ்சிடும். இந்த உப்பு கரை போக்குறதுன்றது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ரொம்ப சிம்பிளா எப்படி நம்ம கிளீன் பண்றதுன்னு பார்ப்போம். நான் மோஸ்ட்லி என் வீட்டுல இருக்கக்கூடிய பக்கெட் மக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறையா லைட்டா கிளீன் பண்ணி தான் வைப்பேன். இல்லாட்டி ரொம்ப உப்பு படிஞ்சிடும். இந்த ஒரு பக்கெட்டை மட்டும் வீடியோக்காக 2 மாசமா நான் கிளீன் பண்ணாம வச்சிருந்தேன். பாருங்க எப்படி உப்பு கரை படிஞ்சிருக்கு பாத்தீங்களா? இதை நம்ம கிளீன் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா கடைகள்ல இருந்து எந்த பொருளுமே நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் மட்டுமே போதுங்க. இதுக்காக நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய உப்பு தாங்க. கல் உப்பு எடுக்காதீங்க, பொடி உப்பு எடுத்துக்கோங்க. இதான் தேய்க்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கம்மியான உப்பு கரை இருந்துச்சுன்னா அந்த உப்பு மட்டும் வச்சு தேய்ச்சாலே சூப்பரா போயிடும். ஆனா உப்பு கரை ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா வெறும் அந்த உப்பை வச்சு தேய்ச்சா போகாது. இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போறோம். இதுவுமே பாத்தீங்கன்னா இப்ப மோஸ்ட்லி எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய பொருள் தான், வேற ஒண்ணும் இல்லைங்க, வினிகர் தாங்க. இந்த உப்போட கொஞ்சமா வினிகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பக்கெட் ஃபுல்லா நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் ஸ்க்ரப்பர் எதுவுமே யூஸ் பண்ணல, கையால எல்லா பக்கங்களையும் படுற மாதிரி நல்லா ஒண்ணு தேய்ச்சி விட்டுறலாம். எந்த இடத்துல உப்பு கரை ரொம்ப அதிகமா இருக்கோ அந்த இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தான் தேய்க்கிறேன். நம்ம அடிக்கடி பக்கெட் மக்கெல்லாம் கிளீன் பண்ணோம்னா இந்த மாதிரி நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்ன்ற அவசியம் இருக்காது. பக்கெட்டோட உள் பக்கம் வெளிப்பக்கம் எல்லா இடமுமே இதை வச்சு நல்லா ஒண்ணு தேய்ச்சி விட்டாச்சு. அடுத்து பக்கெட் மக்கெல்லாம் கிளீன் பண்றதுக்காக தனியா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சிருக்கேன். இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நான் எல்லா பக்கங்களையும் மறுபடியும் நல்லா தேய்ச்சி விட்டுறேன்.
ஸ்க்ரப்பர் தான் வேணும்னு இல்லை, நம்ம வீட்டில் தேங்காய் நார் இருந்துச்சுன்னா அதுவே போதும். ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிறப்பவே உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது தெரியும், உப்பு கரையெல்லாம் ஓரளவு போயிடுச்சு பாருங்க. நம்ம வீட்டு பாத்ரூம் ஆகட்டும், பாத்ரூம் டைல்ஸ், டேப், அதுக்கப்புறம் பாத்ரூம்ல யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட், மக், இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா நம்ம கிளீன் பண்ணணும். இந்த மாதிரி பண்றதுனால நம்ம பாத்ரூம் எப்பவுமே நீட்டா இருக்கிறது மட்டும் இல்லாம நமக்கு கிளீன் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். இப்ப பக்கெட் ஃபுல்லா ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இனி நார்மலா தண்ணி விட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டாலே போதும், பக்கெட் புதுசு போல ஆயிடும் பாருங்க. இதுக்காக நம்ம கடைகள்ல இருந்து அதிக காசு கொடுத்து உப்பு கரை கிளீன் பண்றதுக்காக எந்த பொருளுமே நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பக்கெட்டோட உள் பக்கம் வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு உப்பு கரையெல்லாம் சூப்பரா போயிடுச்சு. இந்த மெத்தட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். இந்த மாதிரி நம்ம வீட்ல இருக்கக்கூடிய உப்பு வினிகர் வச்சு கிளீன் பண்ணும்போது நம்ம கைக்கு கூட எந்தவித பிரச்சனையுமே வராது. ஆனா நம்ம கடைகள்ல இருந்து கெமிக்கல்ஸ் ஏதாவது வாங்கி யூஸ் பண்ணும்போது நம்ம கைக்கும் செட் ஆகாது, நிறைய அலர்ஜி பிரச்சனைகள் வரும். இனி இந்த பக்கெட்டை தண்ணியில வாஷ் பண்ணிட்டு நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா மறுபடியும் உப்பு படிய ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா பக்கெட்டை நல்லா வச்சு நல்லா காய வச்சிருங்க, இல்லாட்டி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிருங்க. அடுத்து முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த பக்கெட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் எடுத்து எல்லா இடம் லைட்டா அப்ளை பண்ணி விட்டுருங்க. லைட்டா ஒரு 2 டிராப் போல தேங்காய் எண்ணெய் எடுத்து பக்கெட் ஃபுல்லா நல்லா ஒண்ணு தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறதுனால என்ன ஆகும்னா பக்கெட்ல சீக்கிரமா மறுபடியும் உப்பு படியாது. கிளீன் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்க, பக்கெட் புதுசா வாங்கின மாதிரியே இருக்கு பாத்தீங்களா. இந்த மெத்தட்ல உங்க வீட்டுல பக்கெட் மக் ஏதாவது அழுக்கா இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு மெத்தட். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரியே நிறைய கிளீனிங் டிப்ஸ் நம்ம சேனல்ல இருக்கு, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. பிரெட் கொத்து பண்றதுக்காக நான் அன்னைக்கு 5 பிரெட் எடுத்திருக்கேன். இப்ப இந்த 5 பிரெட்டையுமே சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி எடுத்துடலாம். இப்ப இந்த பிரெட்டை எல்லாம் ஒரே ஷேப்லயே கட் பண்ணி எடுத்தாச்சு. கொத்து பரோட்டா பண்ற அதே மெத்தட்லயே நாம இங்க கொத்து பிரெட் பண்ண போறோம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை சாப்பர்ல வச்சு சின்ன சின்னதா நறுக்கி எடுத்திருக்கேன். அடுத்ததா முக்கியமா தேவைப்படுற பொருள் பாத்தீங்கன்னா முட்டை. 3 முட்டையை உடைச்சு ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சிருக்கேன். முட்டை சேர்க்கறது நம்மளோட விருப்பம் தான். 3, 4, 5 முட்டை வரைக்கும் சேர்த்துக்கலாம். உடைச்சு வச்ச முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்டவ்வை பத்த வச்சு ஒரு கடாயை ஹீட் பண்ணிடலாம். லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பட்டர் ஆயில் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்திருக்கேன். பட்டர் மட்டுமே சேர்க்கிறதா இருந்தா கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா இஞ்சி பூண்டு ரெண்டையுமே துருவி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே இந்த பட்டர்லயே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்பதான் இந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகும். இப்ப இதோட நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சின்ன சின்னதா நறுக்கிக்கோங்க, அப்பதான் சீக்கிரமா வதங்கும். மீடியம் ஃபிளேம்ல வச்சு இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகாய் சேர்க்கிறதா இருந்தா அந்த வெங்காயத்தோட 2 பச்சை மிளகாய சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் கிட்ஸுக்கு கொடுக்கறதுனால இதுல பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கல. வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதுல தக்காளி சேர்த்துப்போம். நான் இங்க ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். நறுக்கி வச்சிருக்க தக்காளியை இப்ப இதோட சேர்த்துடலாம். சின்ன சைஸ் தக்காளியா இருந்தா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இதோட இப்ப ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. பிரெட் கொத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை இதோட சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கேரட் லைட்டா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல மசாலா சேர்த்துடலாம். சின்ன ஸ்பூன்ல 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துப்போம். உங்க கையில இப்ப சிக்கன் மசாலா இல்லைன்னா மல்லித்தூளும் கரம் மசாலாவும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்டா தான் இருக்கும். காரத்துக்காக மிளகாத்தூள் சின்ன டீஸ்பூன்ல 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் மசாலாவோட நல்லா வதங்கிட்டு இருக்கிற இந்த டைம்ல நம்ம கையில சிக்கன் சால்னா மட்டன் சால்னா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்ப இதுல கிரேவி எதுவும் சேர்க்கல, வெறுமையா முட்டை மட்டும் சேர்த்து தான் செய்ய போறோம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இனி இதுல பீட் பண்ணி வச்சிருக்க முட்டையை சேர்த்துடலாம். முட்டை சேர்த்த உடனேயே இதுல கட் பண்ணி வச்சிருக்க பிரெட் பீசஸையும் சேர்த்துடலாம். முட்டை சேர்த்த உடனேயே அதுல பிரெட் சேர்க்கும் போது அந்த பிரெட்ல எல்லாம் அந்த முட்டை நல்லா கோட் ஆகும். பிரெட் எல்லாம் சேர்த்தாச்சு. இனி இந்த முட்டை மசாலா பிரெட் எல்லாம் ஒன்னா சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 நிமிஷமாவது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரெட் எல்லாம் நல்லா உதிரி உதிரியா வேணும்ன்றவங்க ஒரு டம்ளர் வச்சு நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. நாம இப்ப நான்ஸ்டிக்ல பண்றதுனால அந்த மாதிரி செய்யல, தவியால மட்டும் லைட்டா கொத்தி விட்டுறலாம். மிதமான தீயில வச்சே வேக வச்சுக்கோங்க. அப்பதான் அந்த பிரெட் முட்டையெல்லாம் நல்லா வெந்து வரும். சால்னா எதுவும் சேர்க்காததுனால லைட்டா ட்ரையா இருந்த மாதிரி இருக்கு. அதனால ஒரு முட்டை கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். முட்டை பிடிக்கும்ன்றவங்க இதுல 4ல இருந்து 5 முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். இனி ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கைவிடாம அந்த முட்டையெல்லாம் நல்லா கோட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுறலாம். இந்த டைம்ல தேவைப்பட்ட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து பண்ணக்கூடிய நம்மளோட பிரெட் கொத்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா கொஞ்சமா மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளா பண்ணக்கூடிய எக் பிரெட் கொத்து ரொம்ப டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.